நீங்க உங்களுடைய நண்பர்களை கெட்ட வார்த்தை பேசி கேலி பண்றது, இப்படி ஒரு பொழுதுபோக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த காணொளி உங்களுக்காகத்தான். வணக்கம், நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், பாடலாசிரியன், தமிழாசிரியன். ஜெய்ப்பூர்ல நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிய அந்த வகுப்புல சேர்ந்த பல மாணவர்கள் கெட்ட வார்த்தை பேசி கிண்டல் பண்ணியிருக்காங்க, அடிக்கவும் செஞ்சிருக்காங்க. இதனால ஒரு நாள் ரொம்ப விரக்தி அடைஞ்சு அந்த மாணவி அந்த பள்ளியுடைய நான்காவது மாடியிலிருந்து குதிச்சு தன்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டாங்க. இந்த செய்தியை படிச்ச பிறகு ரொம்ப நிலக்குலைஞ்சு போயிட்டேன். உடனே எனக்கு பாரதியாருடைய வரிகள் தான் ஞாபகத்துக்கு வந்தது. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா. இந்த காணொளியை பார்த்த பிறகு மற்றவங்களை வந்து எப்போ பார்த்தாலும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி கெட்ட வார்த்தை பேசி அவங்கள காயப்படுத்துறது, இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறவங்க நிச்சயமாக மாறுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.